ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா solam paniyaram எப்படி செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வெள்ளை கலர் சோளம் எடுத்திருக்கேன். இது சூப்பர் மார்க்கெட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். நான் நாலு டம்ளர் சோளம் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் எதில் வேணால் மெஷர் பண்ணிக்கலாம். நாலு டம்ளர் சோளத்துக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு. இதுதான் இதனுடைய மெஷர்மெண்ட்டு. இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இதை நல்லா ஊறணும். இதெல்லாம் சேர்ந்தே ஊற வச்சுக்கலாம். நீங்கள் ஊறினதுக்கப்புறமா மிக்சிலேயோ இல்லைனா கிரைண்டர்லேயோ போட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா நைஸாக அரையணும் மாவு. அப்போ தான் உங்களுக்கு solam paniyaram நல்லா வரும். பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு அரைச்சதுக்கப்புறமா இதில் உப்பு சேர்த்து கலக்கி இது ஒரு ஏழு எட்டு மணி நேரம் மாவை வெ வெளியிலே வைக்கணும். இது ஏன்னா இது மாவு கொஞ்சம் புளிக்கணும். மாவு புளிச்சாதான் உங்களுக்கு பணியாரம் நல்லா வரும். இப்போ பணியாரம் செய்யறதுக்கு முன்னாடி நான் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு கடுகு, உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, வெங்காயம், ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கின வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கரு கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த வ ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதை நீங்கள் மாவில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பணியாரம். ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நான் கடாயில் பணியாரக்கல்லில் எண்ணெய் விட்டு அதில் வந்து மாவை விடுறேன். இப்போ மாவு வந்துட்டு நல்லா இது வந்து சோள மாவு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த பணியாரம் வந்து ரொம்ப மொறு மொறுன்னு நல்லா பொன்னிறமாக நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு இருக்கும். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னியோ தக்காளி சட்னியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.